வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 04 நாள் 8 புதன்கிழமை, ஜனவரி 21 2026. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
லட்சிய சமுதாய கட்டமைப்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் வாரக் கூடுதலின் பன்முக சிறப்புகள். ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற வார கூடுதலின் அந்த 1.5 மணி நேரம். இந்த வார ஸ்பெஷல் மாணிக்க மாணவர் ரஷீத் அவர்களின் தந்தை தனது மகன் மாணிக்க மாணவராக அவரது செயல்பாடுகள் கண்டு தாமாகவே இக்கூடுதலில் கலந்து கொண்டு மாணிக்க மாணவர் திட்டம் பற்றி வியந்து பாராட்டியது.
மாணிக்கம் நம்ம ஒரு கோல்டு மாதிரி மாணிக்கம். மாணிக்கத்தோட ஒளியை எத்தனை தடவை நம்ம எத்தனை துண்டாக உடைச்சாலும் அதோட வெளிச்சத்தை அடக்க முடியாது. அதனுடைய மதிப்பு மதிப்பு தான். அது மாதிரி தான் நீங்கள் எத்தனை அது பிரிவாக பிரிஞ்சாலும் உங்களுடைய வெளிச்சத்தை யாராலையும் அடக்க முடியாது. புரிஞ்சுதா? அப்போ நீங்கள் எப்படி உங்களுடைய ஒரு துளியிலேருந்து இன்னும் 10 பேர் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் பெரிய வெளிச்சம்.
அந்த அளவுக்கு
இதுதான் மாணிக்கமானவர் பேருக்கு அர்த்தமாக நான் எடுத்துக்கிறேன்.
சுமார் 10 ஆண்டுகளாக நல்லோர் வட்டத்தில் பயணிக்கும் செல்வி ஸ்வேதா திருமதி ஸ்வேதாவாக ஆக இருப்பதை முன்னிட்டு இந்த வார கூடுதலில் கலந்து கொண்டு அனைவருக்கும் திருமண அழைப்பு விடுத்தது. ஒவ்வொரு வாரமும் போல இந்த வாரமும் சுவையான சத்தான சிற்றுண்டி. ஜனவரி 26 இராணுவ வீரர்கள் சந்திப்பிற்கான பட்டியல் தயாரிப்பு, சென்ற வார அனுபவங்கள். முக்கியமாக லட்சிய சமுதாய கட்டமைப்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் முக்கிய பங்கு வகித்து வரும் பொறுப்பாளர்களின் பல்வேறு தகவல்கள் என வாரந்தோறும் அனைவரும் காத்திருந்து வரும் நிகழ்வாக நேற்றைய வார கூடுதல் இருந்தது என்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் தெரிவித்தார். நேற்றைய நம்பிக்கை செய்தியின் எதிரொலி. நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் நேற்றைய நம்பிக்கை செய்தியில் ஜனவரி 26 அன்று நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் செய்ய வேண்டியது பற்றி ஒரு வழிகாட்டுதலை கூறியிருந்தார். அதன்படி இன்று சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி அவர்கள் முன்னாள் படைவீரர் முன்னேற்ற கழகம் ஏற்பாடு செய்துள்ள குடியரசு தின விழாவில் பங்கேற்க உள்ளோம். இந்நிகழ்வில் 80 முன்னாள் படைவீரர்கள் மற்றும் காரைக்குடி முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்வார்கள். அதனை அடுத்து 11 மணிக்கு பாகனேரி கிராம சபையில் கலந்து கொள்ள உள்ளோம் என்று சாந்தகுமாரி தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஜனவரி 26 குடியரசு தினத்தை முன்னிட்டு 9:30 மணிக்கு நடைபெறவிருக்கும் கொடியேற்ற நிகழ்வில் இராணுவ வீரர்களும் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் என்பது சிறப்பு தகவல். அதனைத் தொடர்ந்து உலகத்தில் இராணுவ வீரர்கள் பலம், கடமைகள், முகப்புரை வாசிப்பு, நல்லோர் வட்டம் அறிமுகம், கேள்வி பதில் ஆகிய நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பொறுப்பை தாம் ஏற்றுக்கொண்டிருப்பதாக அமைப்புகள் கள பொறுப்பாளர் திரு தவமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நல்லூர் வட்டம் பொறுப்பாளர்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியருடன் சந்திப்பு. நல்லூர் வட்டத்தின் கோவை மண்டல பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக், மாவட்ட பொறுப்பாளர் சிவக்குமார், விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு, மாணிக்க மாணவர்கள் பிரஜன் பாலா, பிரதீப் பாலா மற்றும் நல்லூர் வட்டம் பாலு ஆகியோர் ஜனவரி 21 மாலை ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் உயர்திரு கந்தசாமி அவர்களை சந்தித்தனர். மாணிக்க மாணவர்களின் அறிமுகத்திற்கு பிறகு ஓடி விளையாடு திட்டத்தை செந்தமிழன் அன்பு விளக்கினார். மிக்க மகிழ்ச்சியுடன் இத்திட்டத்தை வரவேற்ற ஆட்சியர் அடுத்த கல்வியாண்டில் பள்ளிகளில் அமுல்படுத்தலாம் என்று தெரிவித்தார் என்று ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் சிவக்குமார் தெரிவித்தார். கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜில் உருவாகி வரும் நல்லூர் வட்டத்தின் இணையதளம். நல்லூர் வட்டத்திற்கான இணையதளம் வெப்சைட் ஈரோடு மாவட்டம் கனவு start up village CEO Karthik Eswaramoorthy அவர்களது மேற்பார்வையில் தயாராகி வருகிறது. இன்று நல்லூர் வட்டத்தின் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் சிவக்குமார், விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு மற்றும் பாலு ஆகியோர் அதனை பார்வையிட்டதாகவும் விரைவில் அது முழுமை பெறும் தருவாயில் உள்ளதாக சிவக்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இல்லம் தேடி உள்ளம் நாடி ஈரோட்டில் யோகேஸ்வரி. கல்விக்கோயில் துறை மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி மற்றும் பாலு ஆகியோர் ஈரோடு மாவட்ட பயணத்தில் 7ஆம் வகுப்பு படித்து வரும் மாணிக்க மாணவர்கள் பிரிஜித் பாலா, பிரிஜின் பாலா ஆகிய இரட்டையர்கள் இல்லம் தேடி சென்று பார்த்தனர்.
ஐயா சொல்லியிருந்த மாதிரி கிராமம் கிராமியம் வந்து ஐயா வந்து சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் ஐயா சொன்னதை வச்சு பேஸ் பண்ணி எங்கள் கிளாஸில் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து என் கிளாஸில் 10 பேர், இவன் கிளாஸில் 2 பேர் வந்து சேர்த்து 10+1 ஃபார்முலா மூலியமாக ஒரு குரூப் ஆரம்பித்து அது சுற்றுச்சூழல் குழுன்னு பேர் வச்சு இப்போ வந்து இவன் சொன்ன மாதிரி தோட்டம் போட்டிருக்கோம். டெய்லியும் அந்த தோட்டத்தை வந்து பராமரிக்கிறது வந்து இப்போ தோட்டம் போட்டிருக்கோம்.
மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள அக்குடும்பம் பண்புகளால் மிகவும் உயர்ந்திருப்பதை காண முடிந்தது என்று உடன் சென்றிருந்த கலாம் ஜோதி மாணவர் பாபாஸ்டி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொலி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.